துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் முக்கியமான மாற்றங்களை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம், காதல் வாழ்க்கை ஆகிய அம்சங்களில் சில முன்னேற்றங்களும் சில சவால்களும் காணப்படும். தொழில் செய்பவர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடும். பதவி உயர்வு மற்றும் புதிய வேலை வாய்ப்புகளுக்கு இது உகந்த நேரமாக இருக்கும். வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்கள், கடன் வசதி மற்றும் வியாபார விரிவாக்க வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். எனவே உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். பணநிலையை பார்க்கும்போது உங்கள் வருமானம் அதிகரிக்கும், ஆனால் அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளை செய்ய திட்டமிடுவோருக்கு ஏப்ரல் மாதம் நல்ல காலமாக இருக்கும். ஆனால் அதிக ஆழம் செல்லாமல் நிபுணர்களின் ஆலோசனை பெற்ற பிறகு மட்டுமே முதலீடு செய்யுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சில லாபங்களை தரலாம், ஆனால் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் உருவாகலாம். ஆனால் பொறுமை மற்றும் புரிதலுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை எளிதாக தீர்க்கலாம். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் மனப்பான்மை இருந்தால் உறவுகளில் மேலும் நெருக்கம் உருவாகும். காதல் உறவுகளில் இருப்பவர்களுக்கு நல்ல புரிதல் மற்றும் அன்பு அதிகரிக்கும். உறவினர்களுடன் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியம் குறித்து பார்த்தால் உடல்நிலையில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம், தலைவலி மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். தினசரி யோகா, தியானம் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களை ஆற்றலோடு வைத்திருக்க உதவும். உணவுப் பழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அதிக காரசாரமான மற்றும் எண்ணெய் கலந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் முக்கியமான தேர்வுகள் மற்றும் பாடத்திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டிய காலமாக இருக்கும். அதிக முயற்சி மற்றும் திட்டமிட்ட கல்வி முறைகள் இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் அலட்சியம் மற்றும் கவனச்சிதறலை தவிர்க்க வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அதிக மனச்சேர்க்கை கொண்டு படிப்பதை வழக்கமாக்கி சிறந்த பலன்களை பெறலாம். ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் வீணவாக்கு மற்றும் குற்ற உணர்வுகளை அகற்ற விஷ்ணு பகவானை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது புத்திக்கூர்மை மற்றும் அறிவு வளர்ச்சிக்கு உதவும். ஏப்ரல் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் சில சவால்களும் கொடுக்கும். தொழில், பணம் மற்றும் குடும்ப உறவுகளில் புதிய முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் உடல்நலம் மற்றும் மனநிலை பாதுகாப்பது அவசியம். நிதானமாக செயல்பட்டு மனதில் தெளிவாக இருந்தால் எந்த ஒரு சவாலையும் வெற்றி பெறலாம்.